வணக்கம் சார்.
ஆ வணக்கம், சொல்லுங்கம்மா.
நிறைய ஜோதிடர்கள் ராசி பலன் சொல்லிட்டு டிவியில் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அது எல்லாமே ஜென்ரல் தான். இப்போ அது போல் மரபணு ஜோதிடத்தில் ஜென்ரலாக நீங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் நீங்கள் என்ன சொல்வீங்க? ஸோ என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரி கைடன்ஸ் கொடுக்க முடியுங்களா?
இல்ல, நட்சத்திரத்துக்கு சொல்ற மாதிரி நம்ம ராசிக்கும் சொல்லலாம். அது பொதுவா இருந்தாலும் அதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்க தாராளமா ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆஹ் அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு மீன ராசி இருக்குது, சிம்ம ராசி இருக்குது, மகர ராசி இருக்குது. அந்த மாதிரி ராசிகள் பன்னிரெண்டு ராசிகள் இல்லையா? இப்ப நம்ம வந்து மீன ராசிக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்லிடுவோம். என்ன உதாரணம் பாத்தீங்கன்னா, மீன ராசி அல்லது மீன லக்னத்தை சேர்ந்தவங்க ரெண்டு, மீனம் வீடு ராசியாக இருந்தாலும் சரி, அல்லது மீன லக்னத்துல யாராவது பிறந்திருந்தாலும் சரி, ஓகேங்களா? அவங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமா ரொம்ப கவனத்தோட இருக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? ப்ராப்பர்ட்டின்னு ஒண்ணு வாங்குறாங்க இல்லையா, சொத்துன்னு ஒண்ணு வாங்குவாங்க. சொத்துன்னு ஒண்ணு வாங்குற டைமு நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு முன்னாடி அந்த ப்ராப்பர்ட்டியை பத்தி விசாரிக்கிறது, அங்க வந்து ஏதாச்சும் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குதான்னு கேட்கறது, அந்த ப்ராப்பர்ட்டியில வில்லங்கம் இருக்குதான்னு டாக்குமெண்ட்ல செக் பண்றது, பேரண்ட் டாக்குமெண்ட் செக் பண்றது, ஈசி செக் பண்றது, இதெல்லாம் இதெல்லாம் பண்ணுவோம். ஒண்ணு. ரெண்டாவது, தெரிஞ்சவங்க கிட்ட இது வந்து நம்பகமான ப்ராப்பர்ட்டியா, இதை வாங்கலாமா இல்லையான்னு சில நம்ம சில கைடன்ஸ் கேட்போம். அதுல தப்பு கிடையாது. ஆனா ஒன்ஸ் நீங்க அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு முடிவு பண்ணி நீங்க அட்வான்ஸ் பே பண்ணி ஒரு ப்ரொசீஜர் நீங்க பண்ணுவீங்க இல்லையா, அதுக்கு ஒரு காலகட்டமாகும். அந்த குறிப்பிட்ட காலகட்டம், அதாவது அட்வான்ஸ் பே பண்ணி அதுல இருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் முடியிற வரைக்கும் அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்க வாங்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பெருமைப்படுத்தி பேசக்கூடாது. டெக்னிக்கலா இன்னும் பச்சையா சொல்லணும்னா தம்பட்டம் அடிக்கக்கூடாது. நான் ப்ராப்பர்ட்டி வாங்க போறேன், ப்ராப்பர்ட்டி வாங்க போறேன், ப்ராப்பர்ட்டி வாங்க போறேன்னு சொல்லிட்டு ஊரு ஃபுல்லா அப்படியே தண்டோரா போடக்கூடாது. அந்த விஷயத்தை நீங்க செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா அந்த டிரான்சாக்ஷன் தடைபடும். வாங்க வேண்டிய ப்ராப்பர்ட்டியை ஏதோ ஒரு சூழல்னால உங்களால வாங்க முடியாம போகும், அல்லது அந்த ப்ராப்பர்ட்டியை ப்ராப்பரா உங்களால பயன்படுத்தவே முடியாம போயிடும்.